ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான். அதில் உள்ள ஒரு குட்டி ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வை பிள்ளையார் கொழுக்கட்டை, அப்புறம் அம்மாய் சாமி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை அப்படின்வாங்க. இது நான் ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இதை வந்து ஒரு சிலர் மட்டும்தான் வந்து சாமி நைட்டு வந்து சாமி கும்பிட்டு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இது எல்லார் வீட்லேயும் செய்வாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி இதை வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னுவாங்க. இதை வந்து நான் எந்த சாமியும் கும்பிடலை. ஆனால் நான் வீட்டில் வந்து நானாக செஞ்சு சாப்பிடுவேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் செஞ்சுருக்கேன். ஓகே, இதோட நம்ம வந்து குட்டி ஸ்டோரியும் இதனுடைய ஸ்டோரியும் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, இந்த கொழுக்கட்டை உருவானதுக்கான ஒரு ஸ்டோரி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து 7 அண்ணன்கள் இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி. அவங்க வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த சமயத்தில் 7 அண்ணன்களும் வயலில் போயிட்டு அங்கே கிடைக்கிற நெல் மணிகளை எடுத்துகிட்டு வந்து இந்த தங்கச்சிட்ட கொடுத்து குத்தி புடைச்சி சாப்பிடுவாங்களாம். எப்போவுமே பொங்கி சாப்பிடுவாங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் வந்து ஒரு பாட்டி வந்து யாசகம் கேட்டு வந்தாங்களாம். அப்போ அந்த பாட்டிக்கு யாசகம் கொடுக்கறதுக்கு இந்த தங்கச்சிக்கிட்ட நெல் மணி இல்லை. அதனால ஓடி போய் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்போ அந்த பாட்டி கூப்பிட்டு கேட்டாங்களாம், ஏம்மா என்னை வந்து எனக்கு எதுவும் கொடுக்காம நீங்கள் போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்களாம், உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, அதனால நான் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன் பாட்டி அப்படின்னோடனே அந்த பாட்டி சொன்னாங்களாம், இங்கே வாமா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், இந்த கதன்படி நீ கேளு, உனக்கு வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் வந்து சரின்னு கதையை கேட்டாங்களாம். என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வாமா, நெல்மணி எடுத்துக்கோ, முஞ்சேற பிஞ்சேற, முஞ்சேறனா முன்கைக்கு ஒரு பகுதி, பிஞ்சேறனா பின்னாடி ஒரு கை பகுதி, அதில் உள்ள நெல்மணியை எடுத்துக்கோ, சாயங்காலம் போய் நீ வந்து இதில் போடு, வயல்வெளியில் போடு, அதை வந்து காலையில் போட்டு சாயங்காலம் என் பொழுது இறங்கக்குள்ளேயே அதை அள்ளிட்டு வந்துரு. அதை வந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது நல்லா குத்தி அதை வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி நீ வந்து உனக்கு என்ன மாதிரியான இது புடி வருதோ அந்த மாதிரி பிடிச்சி இத்தனை மணிக்கு சாயங்காலம் வந்து எனக்கு வந்து சாமி கும்பிடு, உனக்கு வந்து வசதி வாய்ப்புகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து வீட்டில் உள்ள ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி இந்த தங்கையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சமயத்தில் அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க அந்த பாட்டிமா சொன்ன ப்ரொசீஜர் படி கதையை எல்லாத்தையும் வந்து கேட்டு அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அப்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வசதி வாய்ப்புகள் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 7 அண்ணன்களுக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவங்களுக்கும் நல்ல வசதியான ஒரு மாப்பிள்ளை வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்த 7 அண்ணனோட மனைவிகள்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, இந்த சாமி கும்பிடுறத மட்டும் விட்டுறாதீங்க. என்னன்னா, இதனால தான் நம்ம வந்து இவ்வளோ வசதி வாய்ப்புகள் வந்தது. அதை வந்து நீங்க என்னைக்கும் கைவிடக்கூடாது. அதனால இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த கதைகளை சொல்லி அந்த அண்ணி 7 அண்ணிங்கள்ட்டையும் சொல்லிட்டு இவங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இந்த அண்ணிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதுல உப்பு இல்லைன்னு சொன்னோடனே இதை போய் யார் சாப்பிடுவா, சீ கருமம் அப்படின்னு சொல்லி இதை ஓரம் கட்டி வச்சுட்டு அந்த சாமியும் கும்பிடுறது இல்லையா, அந்த கொழுக்கட்டையும் செய்யறது இல்லையா. சரிங்களா? அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தங்கச்சி வந்து எப்பவுமே சாமி கும்பிட்டு நல்ல வசதி வாய்ப்போட இருந்தாங்க. இந்த 7 அண்ணன்களோட மனைவிமார்களும் இதை கும்பிடாததுனால இது அப்படியே பழைய மாதிரி வந்து இவங்க வந்து வசதி வாய்ப்புகள் எல்லாமே போயிடுச்சு, சொத்து எல்லாமே போயிட்டு இவங்க எப்பவும் போல விறகு எடுத்து சமையல் பண்ணி விறகு விற்கிறது, நெல் எடுக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல சாப்பாடுக்கே வழி இல்லாம இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் வந்து இவங்க தங்கை வந்து ஒரு தடவை பார்த்துருக்காங்க. என்ன ஞாபகம் இருக்கா, நான் தான் வந்து இந்த 7 அண்ணன்களோட தங்கச்சி, ஏன் இப்படி மாறிட்டீங்க அப்படின்னதுக்கு, எங்களோட வசதி சொத்து வாய்ப்பு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு அந்த 7 அண்ணிகளும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தங்கை ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்களாம், நான் சொன்ன மாதிரி இந்த கொழுக்கட்டை வந்து செஞ்சு நீங்க சாமி கும்பிட்டீங்களான்னதுக்கு, இல்லை நாங்க எதுவும் செய்யறதில்ல அப்படின்னோடனே அப்போ அவங்க சொன்னாங்களாம், இல்லை நீங்க இதே மாதிரி திரும்பவும் செய்யுங்க, கண்டிப்பா இது நல்லபடியா நமக்கு சொத்துகள் போன சொத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரும்ப அந்த 7 அண்ணன்களோட தங்கச்சும் வந்து சாரி 7 அண்ணன்களோட மனைவிமார்களும் திரும்ப இந்த கொழுக்கட்டையை செஞ்சு இரவு நேரத்துல சாமி கும்பிட்டுருக்காங்க. பழைய மாதிரி அவங்களோட சொத்துக்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து சொன்ன கதை. இது இன்னும் டீட்டெயிலாக இருக்குது, ஆனால் ஃபுல் டீட்டெயில் என்னால் சொல்ல முடியல. ஸோ இப்போதைக்கு இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு போகலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கொழுக்கட்டை இது. வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு அந்த மாதிரி டேஸ்ட்டுன்னு வாயால் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு பச்சரிசி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புழுங்கல் அரிசியில் செஞ்சீங்கன்னா நல்லாவே இருக்காது. அதுக்கு வந்து நான் 1 கப் அளவு பச்சரிசியை ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 அலச அலசிட்டு நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். எப்போவுமே அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கழனி பிடிக்கணும். அரிசியை பிடிச்சதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் களைஞ்சிங்க அப்படின்னா பச்சரிசியெல்லாம் ரொம்ப நொறுங்கி கீழே வேஸ்ட்டாக போகும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் ஒரு 10 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் 1-2 ட்ராப்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப காஞ்சிடக்கூடாது, வெயில்லையும் போட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஈரப்பதத்தோடு இருந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நான் வந்து 1 கப்புங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக மிக்சியில் போட்டுக்கிறேன். இதுவே நமக்கு வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா மிக்சி இல்லாமல் மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. எப்படி நம்ம அதிரச மாவுலாம் அரைப்போம் அந்த மாதிரி நீங்கள் இந்த கொழுக்கட்டையை பார்க்கும்போது என்னன்னா, ச்சே இவ்வளோதானா? இதுக்கா இவ்வளோ நிமிஷம் பேசுனீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இத செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா நல்ல ஒர்த்து தான்டா இவ்வளோ நேரம் பேசியிருக்குது அப்படின்னு தோணும் உங்களுக்கு. ஓகே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து நல்லா அரைச்சு எடுக்கணும். அரைச்சு எடுத்துட்டு வேற எதுவுமே போடக்கூடாது. இந்த அரிசி மட்டும்தான். ஆனா ஈரப்பதத்தோட தான் நம்ம வந்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்பவும் ட்ரையா இருக்கக்கூடாது. அதே மாதிரி பச்சரிசி மாவுல செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஆனா இந்த டேஸ்ட் அதுல இருக்காது. கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். சரிங்களா? இதனுடைய சாஃப்ட் வந்து அதுல இருக்காது. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்த மாவை இந்த மாதிரி ஜல்லடையில வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா கையிலேயே நல்லா இப்படி பெதறி விட்டு பெதறி விட்டு, ஏன்னா ஈரப்பதமா இருக்கனால கீழே இறங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் இப்படியே தட்டி தட்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மாவு எல்லாமே கீழே இதாயிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி கொஞ்சம் குருணை கிடைக்கும், அதையும் நம்ம திரும்ப மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும் எப்போவுமே. ஏன்னா எதையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு இதுக்கு மெயினான ஒரு இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா தேங்காய். தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுக்கணும். ரொம்ப அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கருப்பாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் தேங்காய் பூ நிறையா இருக்கிற மாதிரி தேங்காய் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வந்து மாவு வந்து சலிச்சிருக்கோம்ல, அப்போ அந்த சலிச்சதோடு அப்படியே கை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கூலாக நம்மளுடைய உள்ளங்கைக்கும் பேக் சைடில் உள்ள கைக்கும் அப்படியே கூலாக ஏறும் பாருங்க. அது பார்க்கும்போதே ரொம்ப அந்த ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். அப்படியே பிடிச்சி பிடிச்சி பார்ப்பேன். அப்புறம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா காஞ்சி போயிடும். அதனால் உடனே தேங்காவை கொட்டிட்டேன். நீங்கள் ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் எடுக்கணும். அதை விட கூடையும் எடுக்கலாம், ஆனால் கம்மியாக எடுத்துடாதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஓகேவா? ஓகே. இப்போது இதற்கு வந்து தண்ணி சேர்க்கணுமானா தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இந்த மாவோட ஈரப்பதம், தேங்காவோட ஈரம், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த மாவை வந்து நம்ம கையால் பெதறி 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 எடுக்கணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய ஊற்றிடாதீங்க, ஊற்றிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஓகே, நான் சொல்கிற ப்ரொசீஜர் படி செய்யுங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அப்பா திரும்ப திரும்ப எப்படா தேங்காய் கிடைக்குது, எப்படா பச்சரிசி மாவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் டக்குன்னு செஞ்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாவை வந்து காய விட்டுறக்கூடாது. இந்த தேங்காவும் பச்சரிசி மாவும் நல்லா ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து செய்யலாம்.
அதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு சேர்க்கலாமான்னா, கண்டிப்பாக உப்பு, சர்க்கரையோ எதுவுமே கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்வீங்க. அது வேற வேற பண்டத்துக்கு தாங்க. இந்த கொழுக்கட்டைக்கு உப்போ, சர்க்கரையோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னா எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? இப்போது நமக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வந்து கொழுக்கட்டையை வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து காய விடாமல் ஃபஸ்ட்டு கொழுக்கட்டையாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்றேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து 2 ஏடாக வந்து இட்லி பானையில் வந்து வேவிச்சு எடுக்கலாம். இந்த கொழுக்கட்டை வந்து ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் சாமி கும்பிட்ட கொழுக்கட்டையை தான் கொடுக்கக்கூடாது. நம்ம சாதாரணமாக செய்கிற கொழுக்கட்டை வந்து ஆண்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ இது தப்பு எதுவும் கிடையாது. ரெண்டாவது, இந்த கொழுக்கட்டையை வந்து வெளியில் செஞ்சு காமிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. அதெல்லாம் காமிக்கலாம். நம்ம வந்து அந்த சாமி கும்பிடுறதை தான் வந்து காமிக்கக்கூடாது. இது நம்ம வீட்டில் சாதாரணமாக செய்கிற கொழுக்கட்டை. சரிங்களா? அப்புறம் நம்ம வந்து இட்லி பானையில் நல்லா தண்ணியை விட்டு வேக வச்சுட்டு அவிச்சு நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையை எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தேங்காவோட வாசம், அந்த இதோட வாசம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவ்வளோ சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே, இது எப்படி இருக்குன்ட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஏடு எடுத்துட்டேன், அடுத்த ஏடுக்கும் வந்துருச்சு. இதை ஒன்று மேலே ஒன்று மாற்றி வைக்காமல் 2 ஏடாக இது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரொட்டீனில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.